வெற்றி, என்ன லஞ்சுப்பா?
தக்காளி சோறு
ஓகே, தக்காளி சோறு. வெஜிடபிள் எங்க?
அம்மா வச்சிருக்காங்க.
கடலைப்பருப்பு தொட்டுக்க சொல்லிட்டாங்களா? சரி சரி, அது நல்லதுதான் உடம்புக்கு. நீங்கப்பா? Very good. Tamarind rice and egg. Okay, நீங்கள்? Curd rice. எங்க வெஜிடபிள் எங்க கொண்டு வர பாருங்க. ராகுல், லெமன் ரைஸ், எக்கு. நீங்கள்? School meals. Okay, நீங்கள் மதன்? கர்ட் ரைஸு பொட்டேட்டோவா? ஆ, very good. நீங்கப்பா பாலா? ஆ, தயிர், கர்ட் ரைஸ், எக்கு.
Chicken chicken ma'am.
நீங்கப்பா? சிக்கனா? ஒன்றையும் காணோம்.
உள்ள இருக்கும் மேம்.
உள்ளே இருக்கா? எடு பார்ப்போம். காணுமே. என்னடா தேடுற? அவங்க அம்மா சிக்கனே போடலையால?
தெரியல மேம்.
உள்ளே இருக்குன்னா காணுமே. என்னப்பா உங்க அம்மா ஏமாத்திட்டாங்க உன்ன. போ போய் கேளு. ஆ ருத்ரன், ஆ curd rice and potato, செம காம்பினேஷன்.
மேம் தயிர் சோறு
நீங்கள்?
ரசஞ்சோறு உருளைக்கிழங்கு.
வெரி குட். ரசம், பூசணிக்காய், பம்கின். ஆ என்னடா இதா சிக்கனு? போ உங்க அம்மாட்ட போய் கேளு. வேணிகா, Very good.
Chicken ma'am.
இன்னைக்கு நீங்கள் chicken சூப்பர். நீங்கப்பா?
Ma'am sambar உருளைக்கிழங்கு.
சாம்பார். சாம்பார் கிண்டு தண்ணியாக தெரியுது. ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Very good. ஆ சாப்பிடுங்க.
மேம் கருணக்கிழங்கு குழம்பு மேம்.
நீங்கப்பா?
கருணக்கிழங்கு குழம்பு மேம்.
காணோம், குழம்பு காணோம்.
திறக்கணும் மேம்.
சரி, ஓப்பன் பண்ணி தரேன் நான், வெயிட் பண்ணுங்க. Okay, Greens. Okay, நீங்கப்பா? ஓ, இன்னைக்கு நான் பூரியோட வந்துட்டீங்க. ஏன் அம்மா சோறு ஆக்கலையா? ஏன்
ஊருக்கு லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சுன்னு சோறு வைக்கல. பிரேக்ஃபாஸ்ட்டே கொடுத்து விட்டாங்க மதியானத்துக்கும். ஆ தனிஷ்கா, என்ன குழம்பு?
வெண்டைக்காய் சோறு.
வெண்டைக்காய் குழம்பு. ஆ ஃப்ரை பண்ணியாச்சா? என்னைக்காச்சும் அந்த அம்மா ஃப்ரை பண்ணி கொண்டு வந்துடணும். சரி சாப்பிடுங்க, என்னைக்கா வேணாலும் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கப்பா? சிவயாழினி, தோசை, தக்காளி சட்னி.
தக்காளி.
நீங்கப்பா?
Egg rice.
Sanjana குட்டி, ஓ நல்லா கரெக்டாக கொண்டு வந்துருக்கீங்களே.
Egg rice soybean.
எக் ரைஸுக்கு நல்லா காரமாக Meal மேக்கரை ஃப்ரை பண்ணி கொண்டு வந்துருக்கீங்க.
Soybean.
ஃப்ரை பண்ணாதீங்க, மீல் மேக்கரை அப்படியே ஆயிலை சக் பண்ணிக்கிறோம், சரியா?
Ma'am
meal மேக்கரை நீங்கள் ஃப்ரை பண்ணாதீங்க, சும்மா அப்படியே மசால் போட்டு ஏதாவது கொண்டு வாங்க. நீங்கப்பா?
ma'am சுண்டல் குழம்பு மேம்.
கௌசிமா, சுண்டல் குழம்பு, Egg.
Kausalya ma'am. Egg.
நீங்கப்பா? ரீசாமா, அடாடாடா, கர்ட் ரைஸு.
தயிர் சோறு.
ஆ வெஜிடபிள் அப்பளம் சிம்பிளாக கொடுத்துட்டாங்களாம்மா.
மேம் அப்பளம் மேம்.
ஓகே, சாப்பிடுங்க.